வணக்கம் தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால மாலிக் ஸ்டிம்ஸ் குழுமம் சுல்தான் இப்ராஹிம் அறக்கட்டளைக்கு ஒரு மில்லியன் வெள்ளியும் சுல்தானா ரொஹாயா அறக்கட்டளைக்கு ஒரு லட்சம் வெள்ளியும் நன்கொடையாக வழங்கியது ஜாத் அப்துல் மாலிக் சுல்தானிடம் வழங்கினார் மாலிக் ஸ்டிம்ஸ் குழுமம் ஜோஹூர் சுல்தான் சுல்தான் இப்ராஹிம் அறக்கட்டளை மற்றும் சுல்தானா ரொஹாயா ஆகிய இரு அறக்கட்டளைக்கு மொத்தம் பதினோரு லட்சம் வெள்ளி நன்கொடை வழங்கியுள்ளது மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் அவர்களிடம் மாலிக் ஸ்டீம்ஸ் குழும நிறுவனங்களின் நிறுவனர் ஜத்து அப்துல் மாலிக் அந்நிதியை வழங்கினார் சுல்தான் இப்ராஹிம் அறக்கட்டளை சமூக பணிகளுக்கு பத்து லட்சம் வெள்ளி நிதி தனிப்பட்ட முறையில் வழங்கப்பட்டுள்ளது இந்நிலையில் இந்திய சமூகத்திற்கு உதவி வழங்குவதில் கவனம் செலுத்தி வரும் ஜோஹுர் அரச குடும்பத்தின் கீழ் உள்ள மற்றொரு அறக்கட்டளையான சுல்தான ரஹாயா அறக்கட்டளைக்கு ஜத்து மாலிக் மேலும் முரளட்சி புள்ளி நன்கொடி வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் நீங்கள் ரேவதிக்கும் அலண்ட் மேலும் பல அண்மையை செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் திவிமளிகள் YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள் மக்களோட தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்க தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலகு ஆய்வு குறைந்த விழா சிறந்த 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 இணை ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த தேசம் செய்திகள் ரேவதி இந்திய ரொம்ப ரொம்ப முக்கியம் தேச ஊடகத்தின் எட்டாவது அனைதொழுக ஐகான் விருது விழா பத்து ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இருந்தர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடினது தானடித்தூங்கொடி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்பதை கதை கேட்டீங்க ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் ரீச் ஆல் அண்ட் அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜெசிங் சிஸ்டர் அண்ட் கே சுரேஷ் சுர்ஷக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் சங்கர் அண்ட் கமல் தமிழ் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ்

மூச்சவம் பேச்சவம் பேசுனோ அழகவ எனக்குள்ள கலக்கு ராக்சிஜன் அழகவ யாரவ யாரவும் சொன்னு ஸ்டாரவ எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண போறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ண போறாங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்